கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ரேமா வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று. ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. உன் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறார். அடைக்கலான் குருவி, அடைக்கலான் குருவி அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஆண்டவருடைய சிருஷ்டிப்பிலே ஆண்டவர் இந்த குருவிகளை, அடைக்கலான் குருவிகளை, அடைக்கலான் குருவிகள்னா என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அது எங்கேயுமே அடைக்கப்பட்டிருக்காது, உல்லாசமாய் அப்படியே பறந்து கொண்டே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மழை, வெயில், பனி, குளிர் எல்லாவற்றையும் அது தாங்கி பறந்து கொண்டிருக்கும். அதற்கென்று ஒரு கூடு அது கட்டுவது கிடையாது. அதற்கென்று ஒரு வீடு வாசல் கிடையாது. அது மரத்தின் மேலே இல்லது உயர்ந்த கட்டடங்கள் மேலே அது தங்கி தாபரிக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அடைக்கலான் குருவி பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகள் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த அடைக்கலான் குருவி தரையிலே விழாதபடிக்கு கர்த்தர் அதை தம் கரத்தினால் பாதுகாக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீ என்னுடைய பார்வைக்கு விசேஷித்தவன், விசேஷித்தவள். ஏனென்றால் என் சாயலுக்கு ஒப்பாய் நான் சிருஷ்டித்திருக்கிறேன். இந்த மத்தேயு அதிகாரம் பத்தாம் அதிகாரம் முழுசா நீங்க இந்த பிரேயர் முடிஞ்ச உடனே வாசிச்சு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மத்தேயு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முழுசா ஊழியக்காரர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் கர்த்தர் எழுதியிருக்கிறார். இப்படியெல்லாம் கடைசி காலத்திலே நடக்கும், இப்படியெல்லாம் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார்கள், இப்படியெல்லாம் உங்களுக்கு சம்பவிக்கும். கர்த்தர் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆஹ் இருபத் இருபதாம் பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கிறேன். அவர்கள் உங்களை அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்று என்று என்னத்தை பேசுவோம் என்று கலங்காதிருப்பீர்களாக. நீங்கள் பேச வேண்டியதை அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களுக்கு பேசுகிறவர். சகோதரன் தன் சகோதரனையும் தகப்பன் தன் பிள்ளையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள். பெற்றோருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் மறைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான். ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறுபட்டணத்திற்கு ஓடிப்போங்கள். மனுஷகுமாரன் வருவதற்கு முன்பாக நீங்கள் இஸ்ரவேலுடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியத முடியாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அநேக காரியங்களை அவர் சொல்லுகிறார். இன்னும் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திற்கு அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. வெளியாக்கப்பட்ட மறைப்பொருளும் இல்லை, அறைப்படாத ரகசியமும் இல்லை. இப்படி அநேக காரியங்கள், ஒரு விதமான அலக்கழிப்பு, பயம் ஜனங்களினால் நமக்கு நேரிட இருக்கிறது. ஏமாற்றுவார்கள், நம்மளை கொலை செய்வதற்காக எத்தனம் செய்வார்கள், நம்மளை அழிப்பதற்காக யோசிப்பார்கள். இப்படி நிறைய காரியங்கள் மனிதர்கள் மூலமாய் நாம் அனுபவிக்க வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார். ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே தேவன் இதையெல்லாம் திருஷ்டாந்தமாய் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். இப்படியெல்லாம் சம்பவிக்கும். உன்னுடைய வீட்டாரே உனக்கு சத்துருக்கள், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு எதிராக எழும்புவார்கள், கொலை செய்ய கூட தக அவர்கள் தயங்க மாட்டார்கள். பிரிவினைகள் குடும்பங்களிலே கடந்து வரும். உன்னை கொண்டு போய் அதிகாரிகளுக்கு முன்பாய் நிறுத்துவார்கள். என்ன பேசுவதென்று தெரியாமல் திகைத்து நிற்பாய். எல்லாராலும் நீ பகைக்கப்படுவாய். நீ யாரை பார்த்தாலும் உன்னை பகைப்பாங்க, உன் மேல அன்பா இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நடக்கும். ஆனாலும் நீ பயப்படாதே. தகவலான் குருவி ஒன்றாகிலும் தரையிலே கீழே விழுவது பிதாவின் சித்தமல்ல. தகவலான் குருவிகளை அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீ என்னுடைய பார்வைக்கு விசேஷித்தவன், விசேஷித்தவள். இன்னும் சொல்றார், உன் தலையில் உள்ள முடியெல்லாம் நான் எண்ணி வச்சிருக்கிறேன், அதில் ஒன்றாகிலும் விழுவது என்னுடைய சித்தம் இல்லாமல் நடக்காது. பயப்படாதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தக தக அடைக்கலான் குருவிகளை தரையிலே விழாதபடி காக்கிறார். அடைக்கலான் குருவிகளுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கிறார். அடைக்கலான் குருவிகள் எந்த சூழ்நிலையில பறந்தாலும், அது சம்மரா இருக்கட்டும், வின்டரா இருக்கட்டும், ஸ்ப்ரிங்கா இருக்கட்டும், ஆட்டமா இருக்கட்டும், மழைக்காலமா இருக்கட்டும், குளிர்காலமா இருக்கட்டும், பனிக்காலமா இருக்கட்டும், வெயில் காலமா இருக்கட்டும், அதை ஒரு அழகான தன் சட்டையிலே மூடி பாதுகாக்கிறார். அது அந்த குளிர்லயோ மழையிலையோ சாகாதபடிக்கு தேவன் காக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக பாருங்க, சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு ஏழை வாசிக்கும் போது, மறைவாய் வைக்கப்படுகிற கண்ணிகளுக்கு வேடனுடைய கண்ணிக்கு குருவிகளுடைய ஆத்மா தப்புவிப்பது போல் உன்னை நான் தப்புவிப்பேன். வேடன் ஒரு நல்ல பயிர் வளர்ந்து செழிப்பா இருக்கும்போது வேடன் அப்படியே வந்து தன் வலையை வீசுவான். அதுக்கு பேரு தான் கண்ணி. வலையை வீசுவான். எப்படியாவது பறவைகள் வந்து அந்த பயிரை உண்பதற்காக ஓடி வரும். அப்பொழுது வலையில சிக்கி கொள்ளும். அத்தனை அடைக்கலான் குருவிகளையும் அப்படியே நாம் வலையோடு இழுத்து சென்று அதை நாம் விற்கலாம், பணமாக்கலாம், இல்லாவிட்டால் சுட்டு சாப்பிடலாம் என்று சொல்லி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த அடைக்கலான் குருவி அந்த பயிரை கொய்ய வரும்போது அந்த வலைக்கு தப்புவிக்கிற தேவன், மறைவாய் வைக்கப்படுகிற அந்த கண்ணிக்கு தப்புவிக்கிற அடைக்கலான் குருவியுடைய ஆத்துமாவை தப்புவிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறேன். இன்றைக்கு உனக்கும் அநேக வேடர்கள், சத்துருக்கள், சஞ்சலப்படுத்துகிறவர்கள், வேதனைப்படுத்துகிறவர்கள், உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்கள், இவர்கள் எல்லாம் உன்னை சூழ கடந்து வந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு கண்ணி உனக்காக வைக்கப்பட்டாலும் ஒரு குருவியை அந்த கண்ணிக்கு தப்புவிக்கிற தேவன், அதுடைய ஆத்துமாவுக்கே அங்கலாய்க்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறேன். அந்த கண்ணிகளுக்கு உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன். அந்த வலையில நீ சிக்கிக் கொள்ளவே மாட்டாய், நீ சிக்கிக் கொள்ளவே மாட்டாய். நீ என் பார்வைக்கு விசேஷித்தவன், உன்னை நான் உயர்த்துவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசேப்புக்கு சொந்த சகோதரர்களை கண்ணி வைத்தார்கள். குழியிலே போடணும், கொலை செய்யணும்னு சொல்லி. ஆண்டவர் கொலை குழியிலும் போட்டுட்டாங்க. ஆனா ஆண்டவர் விட்டாரா? ஒரு இஸ்மவேலர் ஒரு வியாபாரிகளை கொண்டு வந்து விலை கொடுத்து வாங்கும்படி செய்து அவனை எகிப்துக்கே ஒரு பிரைம் மினிஸ்டராய் மாற்றின தேவன் நீ ஆராதிக்கிற தேவன். மோசே கொலை செஞ்சுட்டான், மறைஞ்சி மீதியான் தேசத்துக்கு ஓடி ஒளிஞ்சிட்டான். விட்டுட்டாரா? அந்த மீதியான் தேசத்துல அவனை ட்ரெயின் பண்ணி திரும்ப எகிப்திலே கொண்டு வந்து நிறுத்தி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் விடுவிக்கும்படி செய்த தேவன். ஹல்லேலூயா. ஈசாக்கு குழிகளை தோண்டினான், பெலிஸ்தியர் அமலேக்கியர்ல தூத்து போட்டாங்க. விட்டுட்டாரா? இல்ல. ரெகபோத் என்ற வாசலை அவனுக்காக திறந்தார் அல்லவா? இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வார். சத்துருக்களை கண்டு பயப்படாதே. மறைவாய் வைக்கப்படுகிற கண்ணிகளை கண்டு பயப்படாதே. நான் விழுந்து போய் விடுவேனோ, என் வாழ்க்கையில வீழ்ச்சி வருமோ, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில வீழ்ச்சிகள் வருமோ, பயப்படாதே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. என் பிதாவின் சித்தம் இல்லாமல் நான் தரையிலே விழமாட்டேன், நான் விழுந்து போக மாட்டேன், நான் இழந்து போக மாட்டேன், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சொல்லுங்க, சொல்லுங்க. அதே மாதிரி கடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நான் என் பிதாவின் பார்வையில விசேஷித்தவன்.
விசேஷித்தவள், அவள் என்னை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாதேன்னு சொன்னீரே. பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் சொன்னீரப்பா. வேடனுடைய கண்ணிக்கு அடைக்கலான் குருவியுடைய ஆத்துமாவை தப்புவித்தது போல் எங்கள் ஆத்துமாவை தப்புவிக்க நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். அடைக்கலான் குருவிக்கு அத்தனை பாதுகாப்பு என்றால் உம்முடைய சாயலுக்கு ஒப்பாய் சிருஷ்டிக்கப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரே நீ பாதுகாக்கிற தேவன், தப்புவிக்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், தூக்கி சுமக்கிற தேவன், ஆண்டவரே தயவுள்ள தேவனாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் எங்களுக்கு நேராய் உயர்த்தப்பட்டிருக்கிறது அப்பா. உம்முடைய கரம் எங்களுக்கு பராக்கிரத்தை செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாய் பாதுகாக்கிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Have a blessed day. God bless you.